சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, அதாவது வாழ்க்கையில் பிரச்சனை வரும்பொழுது மனம் தளராதே. நான் சொல்வதை முழுமையாக கேட்டு நிமிர்ந்து நில். உன்னிடம் இருந்து ஒன்று போய்விட்டது என்றால் மனம் தளராதே. மனதிடம் சொல், போனது போகட்டும், இனியாக வேண்டியதை யோசிப்போம் என்று உன் மனதிடம் நீ சொல். இன்னும் முன்னேற வழி நாம் பார்ப்போம் என்று உன் மனதிடம் சொல். ஏதாவது பிரச்சனை வந்தால் இதோடு முடிந்தது, நமக்கு கால்கள் இருக்கு, உழைத்த எல்லாவற்றையும் அடைவோம் என்று கூறு. உன் மனம் ஆறுதல் படும். உன் மனம் உன் பேச்சைத்தான் கேட்கும். மற்றவர்கள் கூறுவதை அந்த நிமிடம் வேண்டுமானாலும் கேட்கலாம், ஆனால் உன் மனம் உன் பேச்சைத்தான் கேட்கும். வாழ்க்கையில் இவ்வளவு நாட்கள் துவங்கியது போலவே இருந்து விட்டோமே என்று நினைத்தால் உன் மனம் இனி மேலாவது முழித்து எல்லா முயற்சியும் எடுப்போம் என்று கூறு. உன் மனதிடம் சொல், எல்லாம் மாறும் என்று தைரியப்படுத்தும். மனதை நடந்ததை எண்ணி வருந்தாமல் நாம் இனி முன்னேறுவதற்கு என்ன வழி என்று உன் மனதை யோசிக்கச் செல். நிச்சயமாக நீ முன்னேறுவாய். நான் சொன்ன வழியை உன் மனதிடம் கூறு. உன் மனம் ஆறுதலாக இருக்கும். நடந்து போகாது. கேவலம் அல்ல குழந்தையே, விழுந்து கிடப்பதுதான் கேவலம். எழுந்திரு, உன்னால் முடியும். சுலபமாக எழுந்திரு, உன்னால் நிச்சயமாக முடியும். உன்னை அந்த சக்தியும் அந்த முயற்சியும் உன்னிடம் உள்ளது. உன்னிடம் எழுந்திருக்கக்கூடிய பலமும் உன்னிடம் உள்ளது. உன் பெயரை நீ சொல், பலனை நான் அள்ளித் தருகின்றேன். கஷ்டப்படுகின்ற மாதிரி தான் இருக்கும், ஆனால் உனக்கு எந்த கஷ்டத்தையும் நிரந்தரமாக வரவிட மாட்டேன். நான் நாள் கிழமையெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறதே, ஆனால் கஷ்டம் மட்டும் மாறவே இல்லையே, அப்படியே இருந்து கொண்டு இன்னும் அதிகமாகத்தான் இருக்கின்றதே என்று நீ யோசிக்கின்றாய். தெளிவுடன் தெளிவாக யோசி, எல்லாம் வரும். கவலை ஒன்றும் நிரந்தரம் இல்லை, எல்லாம் மாறும், எல்லாம் நன்மைக்கே நடக்கிறது. எதுவும் உன்னை கவலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நடக்கவில்லை, எல்லாம் சரியாக நடக்கிறது. மனம் தளராதே. நான் சொன்னதை செய்து பார், எல்லாம் மாறும், நல்லதே நடக்கும். தைரியமாக இரு, உன் கூடவே நான் இருக்கின்றேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.